வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் வேலூர் அருண் பாலாஜி. இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது 12 ராசிகளுக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள். விசுவா வாசு தமிழ் ஆண்டு சித்திரை 1ஆம் தேதி, அதாவது 14/4/2025 திங்கட்கிழமை பிறக்குது. சுவாதி நட்சத்திரத்தில் துலாம் ராசியில் இந்த ஆண்டு பிறக்கிறது. இந்த துலாம் ராசியில் பிறந்தாவே ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவேன் நான். ஏன்னா பொன் பொருள் இதெல்லாம் நல்லா கொடுக்கக்கூடிய ராசி, செல்வாக்குகளை அதிகப்படுத்த ராசி. அதனால் இந்த தமிழ் புத்தாண்டு பொதுவாக நல்ல துலாம் ராசியில் பிறக்கிறதுனால எல்லாருக்குமே பணப்புழக்கம், மகிழ்ச்சி, ஆடம்பரம், சந்தோஷம் எல்லாமே இந்த ஓரளவுக்கு இந்த ஆண்டு தரும்னு நான் ரொம்ப ரொம்ப நம்பலாம். சரி, இந்த பதிவில் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் 12 ராசிகளுக்கான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டில் உங்களுக்கான பலன்களை என்ன என்று தெரிந்து கொள்ளலாம். ரொம்ப ஆர்வத்தோடு காத்திருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த துலாம் ராசி முதல்ல காற்று ராசி அப்படின்னு அதுக்கு பேர். காற்று ராசி அதாவது இவங்க பார்த்தீங்கன்னா அழகு நிறைந்தவர்கள். ஏன்னா சுக்கிரனுடைய அம்சம் கொண்டவர்கள் இல்லையா? அதனால் பார்த்தீங்கன்னா அழகு நிறைந்தவர்கள், எல்லாரையும் கவரக்கூடியவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லுவோம். வசதி வாய்ப்புகள் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசியில் இருக்கிறவங்க நல்ல வசதி வாய்ப்புகள் சொல்லும்போது காரு, பங்களா, செல்வந்தராகவே இருப்பாங்க. சரி, அப்படி மிடில் கிளாஸே இருந்தால் கூட அவர்களுக்கு தேவையான வசதிகள் அவர்கள் வீட்டில் இருக்கும். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். துலாம் ராசி, துலாம் லக்கணம், இந்த இருவர் அமைப்பு பார்த்தீங்கன்னாவே வசதி வாய்ப்புகள் நிறைந்ததாக இருக்கும். வெளியே பார்த்தா கூட கம்மியான தோற்றம் இருக்கும். ஆனால் வீட்டுக்குள்ளே போனீங்கன்னா சகல பாக்கியத்தோடவே இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரனுடைய அம்சம் கொண்டவர்கள் இவங்கெல்லாம். சுக்கிரனுடைய அம்சம்னும் போதே உடல் தோற்றத்திலேயே அழகை கொடுக்கும். ஒரு ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், குழந்தையாகவே இருக்கட்டுமே, குழந்தை பருவத்திலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக, இப்போ நீங்கள் இந்த ஃபேஸ்புக் ஃபேஸ்புக்கிலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குழந்தை ஃபோட்டோலாம் வரும். ரொம்ப அழகாக இருக்கும். குழந்தைங்க நல்லா பார்க்கறதுக்கே ஒரு அற்புதமாக இருக்கும். அந்த மாதிரி அவர்களுடைய இது பார்த்திங்கன்னா கவர்ச்சியாக இருக்கக்கூடிய தோற்றம் இருக்கும் அந்தந்த பருவத்திற்கு. அதே மாதிரி நீங்கள் வயதானாலே கூட சரி பார்த்தீங்கன்னா அந்த மங்களகரமான முகம் இருக்கும். தேஜஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தேஜஸுக்கு உடையவன் சுக்கிரன். அதே மாதிரி பணத்துக்கு குறவே இருக்காது. ஏன்னா சுக்கிரன் வந்து குபேரனுடைய சம்பத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அதனால் பணத்துக்கு குறவே இருக்காது. அப்போ கவரக்கூடியவர்களாக இருப்பார்கள், அடுத்தவர்களை ஈர்க்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும் அவர்கிட்ட. அவங்க தோற்றமும் சரி, அவங்க வசதி வாய்ப்புகளும் அந்த அளவுக்கு இருக்கும். ஒரு சின்ன லெவலில் தான் இருப்பாங்க. கடைசியில் பார்த்தா ஏதாவது சம்பாரித்து ஏதோ ஒரு வகையில் அப்படி இப்படி போய் டெவலப்மெண்ட், சரியான டெவலப்மெண்ட் இருக்கும். இது அவங்க பிளானிங்கே அப்படி தான் இருக்கும். இப்போ நம்மளாம் சின்ன லைனில் யோசிக்கிறோன்னா அவங்க பெரிய லைனில் தான் யோசிப்பாங்க. அது பண வசதி பொறுத்து.
அதே மாதிரி ஆடம்பர வாழ்க்கையை விரும்புவார்கள். எப்பவுமே எளிமையாகவே இருக்காது. இப்போ ஒரு ட்ரெஸ் எடுக்கணும்னு நினச்சா கூட அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி மினிமம் ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு எடுக்கணும்னா கூட ஒரு 5000 ரூபாய்க்கு மேலே தான் எடுப்பாங்க. அந்த ஒரு சின்ன விஷயத்துக்கே சொல்கிறேன். அப்புறம் 10,000 15,000 20,000 அது வேறு, ஒரு சின்ன விஷயமே. அதுபோல் அவங்க எதுலேயுமே கொஞ்சம் ஆடம்பரத்தை விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள் துலாம் ராசிக்காரர்கள். சரி, அடுத்தது பார்த்திங்கன்னா கலை ரசனை இருக்கும். கலை ரசனை, அதாவது எதுலேயுமே ஒரு வீடை கட்டினா கூட அந்த வீடு அவ்வளோ அழகாக கட்டுவாங்க. ஒரு வாகனம் வாங்கியிருந்தாங்கன்னா அந்த வாகனத்தை அலங்கரிக்கிறதுல அவங்கள போல் ஒரு மிஞ்ச முடியாது. செலவுக்கெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு என்னென்னா ஒரு கவர்ச்சியாக இருந்தால் அற்புதமாக இருக்கும், எல்லாரையும் கவர் பண்ணும். அதுதான் அவங்களுடைய அமைப்பு கொண்டவர்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். அடுத்தது சினிமா துறையில் அதிகமாக இருப்பாங்க. சினிமா துறையில் நடிகர்களாக அதிகமாக இருப்பாங்க, ஃபைனான்ஷியராக இருப்பாங்க, ஃபைனான்ஸ் பண்ணக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. ஒரு சின்ன லெவலே இருந்தால் கூட சினிமா துறையில் கேமரா, லைட்டிங்கு இந்த மாதிரி அதிக டச் இருக்கும். எப்பவுமே நான் என்னுடைய 37 வருஷ அனுபவத்தில் நான் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா 9 கிரகங்களுடைய ஆதிக்கத்தை மனிதர்கள் மீது செலுத்தி கொண்டே இருக்கிறது. நீங்கள் நான் ஜெயிச்சிட்டேன், நான் வெற்றி பெற்றுட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்கெல்லாம் வந்து நான் தப்பாக சொல்லுவேன். ஏண்டான்னா ஜெயிப்பது வெற்றி அடைவதெல்லாம் உங்கள் கையில் கிடையாது. கடவுள் போட்ட பிச்சைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கடவுளே கூட கிரகம்தான். அந்த கிரகம் இயக்குச்சுன்னா ஒரு மனிதன் வெற்றி அடைகிறான். அந்த மாதிரி சினிமா துறையில் பார்த்திங்கன்னா நிறைய சாதனை பண்ணியிருப்பாங்க. அவங்க ஜாதகத்திலலாம் சுக்கிரன் ஒரு அம்சம். ஏன்னா மக்களுடைய ரசனையை தெரிந்து கொண்டு இருப்பார்கள். ஒரு கதாசிரியராக கூட இருக்கட்டும், அந்த கதையில் வந்து ஒரு மக்கள் எதை விரும்புவாங்களோ அதில் முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. ஒரு நடிகனாக இருந்தால் அந்த நடிகன் வந்து அந்த ஆக்டிவ், அவர் அதை ஒரு சும்மா ஒரு கை தூக்கினார்னா கூட, ஒரு ஹாய்ன்னு சொன்னால் கூட சரி, அந்த அளவுக்கு அது கவர்ச்சியாக இருக்கும். அதுபோல் ஒரு விளம்பர கம்பெனி நடத்துவாங்க. அதிகமாக விளம்பர கம்பெனிகள்லாம் நிறைய இந்த துலாம் ராசிக்காரர்கள் இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரனுடைய அம்சம் கொண்டவர்கள். அதே மாதிரி இசை கச்சேரிகள் நடத்துவாங்க. அதேமாதிரி மியூசிக் டைரக்டர்ஸ் இருப்பாங்க, திரையரங்கு வச்சுருப்பாங்க, சினிமா தேட்டர்ஸ் வச்சுருப்பாங்க, கல்யாண மண்டபம் கட்டுவாங்க. கல்யாண மண்டபம்லாம் நிறைய பெரிய பெரிய பேலஸ்லாம் இருக்கும், அற்புதமாக இருக்கும். இப்போ ஒரு சாதாரண ஒரு திருமண மண்டபம் கட்டுறதுக்கும் இந்த துலாம் ராசி, துலாம் லக்னம், துலாம் 10ஆம் இடமாக வந்து சுக்கிரன் ஒரு தொழில்காரனாக வந்து அவங்க ஒரு கல்யாண மண்டபம் கட்டுறாங்கன்னு வச்சுப்போமே, அவ்வளோ கலை ரசனை அவ்வளோ அழகாக கட்டியிருப்பாங்க. பல பேர் பார்க்குற அளவிற்கு மெச்சுற அளவுக்கு இருக்கும். அதுதான் அவங்களுடைய இது. அது மாதிரி ஃபேஷன் டிசைனிங், அதேமாதிரி அலங்காரம், சிகை அலங்காரம் அதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதிலலாம் அவங்க பெரிய சாதனை பண்ணுவாங்க. ஒரு ட்ரெஸ்ஸு தைக்கிறதுல பார்த்திங்கன்னா அவங்க ஒரு ட்ரெஸ்ஸு தைக்கிறதுலையும் சரி, ட்ரெஸ்ஸு அணியிறதுலையும் சரி, அது அவங்கக்கிட்ட தான் அதை கற்றுக்கணும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு கொண்டவர்கள். மேக்கப் மேன்லாம் நிறைய பேர் இருப்பாங்க இதில், மேக்கப் பண்ணுறவங்க. அதுமாதிரி ஒரு நிறைய லாட்ஜிங், லாட்ஜிங் இருக்கும், விடுதினர் மாளிகை லாட்ஜிங்கு. அந்த லாட்ஜிங் கூட பார்த்திங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். 5 ஸ்டார் ஹோட்டலு அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். இப்போ ஒவ்வொரு ஊர் தன்மையை பொறுத்து ஒருத்தர் வந்து சுக்கிரன் துலாம் எல்லாம் அவன் இப்போ சொன்னீங்க, எங்கள் ஊரில் சின்ன லாட்ஜிங் தான் சார் வச்சுக்கிறாரு. எங்க அதாவது இப்போ சென்னையில் வச்சுருந்தா அவரே பெரிய லாட்ஜிங்காக வச்சுருப்பார், டெல்லியில் வச்சுருந்தா அதை விட பெருசாக இருக்கும், இன்டர்நேஷ்னல் வேணால் யூஎஸ்லாம் வச்சுருந்தாருன்னா இன்னும் பெருசாக இருக்கும். அந்த அட்மாஸ்பியருக்கு, அந்த சூழலுக்கு தகுந்ததை போல் அவர்கள் இருப்பார்கள். அதில் ஆடம்பரத்தை இருக்கும். அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். அதேமாதிரி மீடியாக்களில் நிறைய பேர் இருப்பாங்க, செய்தித்துறை, அதேமாதிரி பத்திரிகை துறைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த செய்தித்துறையில் அதிகமாக இருப்பாங்க. ஒரு ஏசி சம்மந்தப்பட்டது, ஆடம்பரம்னு எங்கெங்கெல்லாம் நிறைஞ்சி இருக்கோ அங்கெல்லாம் சுக்கிரனுடைய அம்சம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சொகுசு கட்டிடம் கட்டுவதில் வல்லுநர்கள். இப்போ ஒரு இன்ஜினியர் இருக்கார், அந்த அவர் ஒரு சாதாரணமான ஒரு சின்ன பில்டிங் கட்டி கொடுத்துருப்பார். ஆனால் அவ்வளோ பிரமாதமாக கட்டி கொடுத்துருப்பார். பிரமாதமாக சார் அவரை கூப்பிடுங்க சார், அவர் பண்ணாதான் சார் அது அட்டகாசமாக வருது, நல்லா க்ரியேட்டிவாக நல்லா யோசிக்கிறார் சார் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். அதேமாதிரி பெரிய பெரிய கம்பெனி, இந்த பெரிய கம்பெனி நான் பேர் சொல்லக்கூடாது, அந்த மாதிரி பெரிய கம்பெனிகளில் அற்புதமான ஒரு அமைப்பு கொண்டவர்கள். சரி சார், பெரிய கம்பெனியில் மேனேஜராக கூட இருப்பார். அவர் பார்த்திங்கன்னா இந்த பெரிய கம்பெனியில் ஒரு மேனேஜர் போஸ்ட்டில் இருப்பார். பணத்துக்கெல்லாம் குறவே இருக்காது. அப்படியே கஷ்டப்பட்டால் கூட எங்கேயோ எப்பயோ ஏதோ ஒரு காரணத்தில் எங்கேயோ உயர்ந்து வந்துடுவாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். சரி, பழ வியாபாரம்னு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பண்ணுவாங்க, பெரிய பழ மண்டி அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. சிறு வியாபாரியாக எடுத்துங்க சார், மற்ற கடையில் ஜனமே இருக்காது, இவர் கடையில் இருக்கும். ஏன்னா அவர் அடுக்கி வச்சிருக்கிற விதம் அந்த மாதிரி இருக்கும். எதனா ஒரு அட்ராக்டிவ் பண்ணுவாங்க, கவரக்கூடியவர் நம்ம முதலே சொன்னோம் இல்லையா, எந்த துறையில் இருக்காங்களோ அந்த துறையை கவரக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏன்னா கலைரசனை அதிகம் இவங்களுக்கு. அதுமாதிரி சுற்றுலா இப்போ கைடு இருப்பாங்க. நீங்கள் நினைப்பீங்க சுற்றுலா கைடுன்னா அவங்க அவ்வளோ எக்ஸ்பிளைன் அழகாக பண்ணுவாங்க, விளக்கத்தை கொடுக்கறதுல. அப்போ அடுத்த முறை பார்த்தீங்கன்னா அங்கே நல்லா கொடுத்தார் சார், அவர் அட்டகாசமாக கொடுத்தாருன்னுவாங்க, அந்த மாதிரி பேர் வாங்குவாங்க. அதே மாதிரி இந்த சுற்றுலா இந்த நிறைய இன்டர்நேஷ்னல் லெவலில் டூரிஸ்ட்லாம் நடத்துகிறாங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்திங்கன்னா இதில் இருப்பாங்க. ஏன்னா அந்த ஆடம்பரம், சுற்றுலா, மகிழ்ச்சி, குதூகலம் இதெல்லாம் சுக்கிரனுடைய அம்சம். அதேமாதிரி பூர்வீக சொத்து வச்சுருந்தாங்கன்னா கூட சரி, அந்த பழங்காலத்து வீடுகள், கோட்டை மாதிரி இருக்கிற வீடுகள் இன்னும் அதை அப்படியே அழகாக மெயின்டைன் பண்ணுவாங்க, சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தந்தை இடத்துல உறவுகள் அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு பூர்வீக சொத்தெல்லாம் அதிகபட்சம் வரும். சார் ஒருத்தருக்கு வரவே இல்லையா சார், அது அவருடைய சொந்த ஜாதகத்தில் ஒரு லக்னபாவத்தில் வைத்து உள்ளே போய் நம்ம பார்த்தோம்னா தான் அது ரொம்ப நுட்பமாக தெரியும். இது வந்து பொது விதி. பொது விதியில் வரும்போது இதில் 10 விஷயத்தில் ஒன்று இருக்கலாம், ஒன்று இல்லாமல் இருக்கலாம். எல்லாத்தையுமே கம்பேர் பண்ணக்கூடாது. பொது விதின்னும் போது 100 விஷயங்களும் 100 விஷயங்கள் அப்படியே பொருந்தி இருக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா உங்கள் ஒருத்தருக்காக மட்டும் சொல்லலை, பல பேருக்காக சொல்கிறோம். ஆனால் உங்களுக்காக சொல்கிறது உங்கள் சொந்த ஜாதகத்தை மட்டும்தான், மற்றவங்களுக்கு தான் அது பொருந்தக்கூடாது. பொருந்துச்சுன்னா வராது. நான் என்னுடைய ஆஃபீஸில் நிறைய பேருக்கு சொல்லுவேன், இது நான் சொல்லும் போதே கரெக்டாக வருதா, பலன் சரியாகுதா, உங்களுக்கு கடந்த காலத்தில் இதெல்லாம் நடந்துருக்குதா, அப்போ இதெல்லாம் வருதா அப்படின்னும் போது அப்படியே ஒரு மாதிரி அவங்க மெய் செலுத்துருவாங்க. இதெல்லாம் நான் கண்கூடாக பார்த்துருக்கேன், நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கேன். அது சொந்த ஜாதகம், இதில் போய் நம்ம அப்படி சொல்ல முடியாது, பொது விதியாக தான் எடுக்கணும். சரி, இப்போது மெயினான விஷயத்துக்கு வருவோம். ரொம்ப ஆவலோட என்ன சார் இவ்வளோ கதையை சொல்லியிருந்தீங்க, இந்த மெயினான விஷயம் வாங்க சார், துலாம் ராசிக்கு வாங்க சார்னு சொல்கிறது எனக்கு புரியுது, உங்கள் ஆர்வம் எனக்கு புரியுது. சரி, அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டில் துலாம் ராசிக்கு குரு முதல்ல 8ல் இருக்கார். சார் அது கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? ஆமாந்தாங்க, ஒரு வருஷம் கொஞ்சம் அலைச்சல் பட்டிருப்பீங்க, கொஞ்சம் தாமதமாக நடந்திருக்கும், நீங்கள் ஒன்று நினச்சா அங்கே ஒன்று நடந்திருக்கும். சார் இதில் முதலீடு பண்ணலான்னு பார்த்தா அதில் போயிருக்கோம். நான் இதை நினச்சி பார்த்தேன் சார், கொஞ்சம் இறங்கி போச்சு சார், நான் யோசிக்கவே இல்லை ஷேர் மார்க்கெட்டுன்னுவாங்க. கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். ஏன்னா துலாம் லக்னத்துக்கு 3க்கு 6 கூடியவர் ஆயிடுறார், அதனால் கொஞ்சம் அலைச்சல் இருந்திருக்கும். இப்போ ஒரு நல்ல செய்தி என்ன தெரியுமா? இந்த மே மாதம் அவர் குரு பகவான் வந்து கரெக்டாக துலாம் ராசிக்கு 9ல் வர்றார். 9ல் வந்தால் குரு வந்தால் கேட்கணுமா? இப்போ உங்கள் கையில் உங்கள் கடவுள் உங்கள் பாக்கெட்டில் இருக்காருன்னு அர்த்தம். நீங்கள் சொன்னதை அவர் கேட்க போகிறார் கடவுள். ஏன்னா 9ஆம் இடத்திலே குரு வந்தால், 9 என்பது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு ஆன்மீக கிரகமான குருவே வராருங்க. உங்களுக்கு இன்னும் என்ன வேணும்? எத்த கிரகம் மற்ற கிரகம் எந்த சரியில்லைன்னா கூட குரு அழகாக நமக்கு ஸ்ட்ராங்காக உட்காந்துக்கிறார். உங்களை ஒரு நல்ல வழிக்கு கொண்டு போயிடுவார், தவறான வழியில் மாட்டி விட்டுற மாட்டார். சார் துலாம் ராசிக்கு இவ்வளோ கதை சொல்கிறீங்க, அவர் நல்லவர் இல்லைன்னு சொல்கிறாங்க. நான் என்னுடைய 37 வருஷ ஆராய்ச்சியில் சொல்கிறேங்க, எந்த கோளும் நல்லவை அல்ல, எந்த கோளும் தீவை அல்ல. தன் இடத்தில் உட்காரும் போது தான் அது நல்ல பலனாக கெட்ட பலனாக மாறுது. ரெண்டாவது, குரு வந்து ஒரு இயற்கை சுபர்னு சொல்கிறோம். இயற்கை சுபர். இப்போது நான் அடிக்கடி ஒரு உதாரணமே சொல்வேன். ஒரு காவல் நிலையத்தில் ஒரு காவலாளி அடித்து திருடனை திருத்து அடிப்பதற்கும் பள்ளிக்கூடத்தில் ஒரு மாணவனை ஆசிரியர் அடிப்பதற்கும் வித்தியாசம் இருக்குது. மாணவன் நல்லா முன்னுக்கு வரணும், அவன் வந்து வாழ்க்கையில் உயர்ந்து வரணுன்றது வாத்தியாருடைய நோக்கம். எல்லா ஆசிரியருக்கும் அந்த எண்ணம் இருக்கும், கண்டிப்பாக இல்லாமல் இருக்காது. அப்போ அந்த மாணவனை அடித்து திருத்துறாரு. அந்த அடிக்கும் இப்போ காவல் நிலையத்தில் அடித்து வச்சு நீ தப்பு பண்ணடான்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏண்டானா அது பனிஷ்மெண்ட்டு, இது நம்மளை உயர்த்துவதற்கான ஒரு வழிமுறை. இந்த அடி வேறு, அந்த அடி வேறு. அதை நான் அழகாக சொல்லுவேன். காதலன் கொடுக்கக்கூடிய முத்தத்துக்கும் தாய் தர முத்தத்துக்கும் வித்தியாசம் இருக்குது.
ஒரு மனைவிக்கு தர முத்தத்துக்கும் தாய்க்கும் தரத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. அந்த முத்தை வேறு, இந்த முத்தை வேறு. அதுபோல தான். அப்போது இந்த குரு பகவான் 9ஆம் இடத்திலே அமர்ந்து நல்ல பலனை தரப்போகிறாரு. யாராவது ஆன்மீக பயணம் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா போயிட்டு வந்துருங்க. இது அதாவது நான் இன்னொன்று சொல்கிறேன் பாருங்கள். எப்போவுமே இப்போ ரொம்ப நாளாக நான் காசிக்கு போகணுன்னு ரொம்ப ஆசை சார், இல்லை ராமேஸ்வரம் போகணும், இல்லை நான் இது வரைக்கும் சபரிமலைக்கு போனதே இல்லை, இல்லை நான் திருப்பதிக்கு இது வரைக்கும் போனதே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அடிக்கடி ஒன்று சொல்லுவேன், எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு கிரகம் ஆதரித்தா தான் அது அனுகூலமாக போய் முடியும். கிரகம் ஆதரிக்கலை அப்படின்னு சொன்னால் அது அவஸ்தையில் தான் போய் முடியும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ நமக்கு 9ஆம் இடத்துல குரு வந்திருக்கு. இப்போ நீங்கள் ஒரு ராமேஸ்வரம் போகணுன்னு வச்சுப்போம். இத்தனைக்கு இப்போ 8ல் இருக்கும் போது குரு போகும்போது அந்த பலனுக்கும் 9ல் இருக்கக்கூடிய குரு ஆன்மீகத்தில் போகிறதுக்கும் நல்ல சக்ஸஸ் ஆகும். கும்பிட்ற தெய்வம் உங்களுக்கு முன் நின்று வேலை செய்யும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? 9ல் இருக்கக்கூடிய குரு முன் நின்று வேலை செய்வார். அப்போ உங்களுக்கு பயமே கிடையாது. அப்போ பலிதமாகும். நீங்கள் ஒரு பிரார்த்தனை பண்ணால் கூட, வீட்டில் உட்காந்து ஜெபம் பண்ணால் கூட அவ்வளோ பலிதமாகும். ஒருத்தருக்கு நீங்கள் வாழ்த்துனா கூட பலிதமாகும். நீங்கள் நல்லா இருங்க அப்படின்னு வாழ்த்தி அமைச்சிக்கணும் கூட நல்லா இருங்க. ஏன்னா குரு ஆன்மீக குருவே ஆன்மீகம் சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கு வந்திருக்கார். அப்போ அவருடைய பார்வையும் நமக்கு 3ஆம் இடத்துல விழறதுனால உங்களுடைய முயற்சிகளை அதிகப்படுத்த வைப்பார். தைரியத்தை கொடுக்கும். ஏதாவது ஒரு நல்ல வழியை காட்டும். கண்டிப்பாக துலாம் ராசிக்கு எங்கேயாவது ஒரு இணைப்பு கிடைச்சி அந்த தைரியத்தால் சுய முயற்சியால் வெற்றிகளை கொடுக்கும். அது ஒன்றும் தப்பே கிடையாது. அதே மாதிரி இந்த கேது கூட 11ல் வந்திருக்கார். இது பாருங்கள் சார், கேது 11ல் வந்தால் நல்லதா கெட்டதா அப்படின்னா நல்லது தான் சொல்லுவோம். ஆனால் கேதுன்ற ஒரு கிரகம் ஒரு நீச்ச கிரகம் தான். அது 11ல் வந்தால் நீச்சமான லாபத்தை தருகிறதுன்னு சொல்கிறோம். நீச்ச லாபம்னு பேர். இப்போது ஒரு உழைத்து வாங்குகிறோம், அதுக்கு ஒரு லாபம் கிடைக்குது. லாட்ரி டிக்கெட்டில் வாங்குகிறோம், அதுக்கு ஒரு லாபம் கிடைக்குது. யாராவது ஒரு கட்டாக ஒரு ரூபா ஒரு 500 ரூபா நோட்டு கட்டு ஒரு 1 லட்ச ரூபாய் கீழே விட்டு போயிட்டார், அது நமக்கு கிடைக்குது. இந்த பணத்துக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா? இதுவும் லாபம்தான், அதுவும் லாபம்தான். ஆனால் அது யாருடைய பணமோ நமக்கு வந்திருக்கிறது. அவன் அங்கே உள்ள வைரஞ்சிருப்பான், திட்டிருப்பான், என்ன வேணாலும் நடந்திருக்கும். ஆனால் அந்த பணம் நமக்கு பயன்படுத்திக்கிறோம், அது வேறு விஷயம். அப்புறம் நம்ம மனித நேயத்தில் எதுவுமே கொடுக்குறோமா, நீங்களே வச்சுப்பீங்களா, அது வேறு விஷயம். ஆனால் அந்த லாபத்துக்கும் ஒரு நேர்மையாக சம்பாரித்து இப்போ செம்ம ப்ராஃபிட் சார், நான் இந்த ஆண்டு எனக்கு பண்ணதுனால ஒரு 10 லட்சம் ரூபாய் லாபம் வந்தது சார் அப்படின்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இதுதான் லாபத்துக்கு வித்தியாசம்னு சொல்லுவேன் நான். அப்போ கேதுவும் கெடுக்கலை, லாபம் தருவார். ஆனால் இந்த வகையில் லாபம் தராரு. சரிப்பா, ராகு என்னப்பா பண்ணுவார்? ஐயா ராகு 5ல் இருக்கார் ஐயா.
பூர்வீக சம்மந்தப்பட்டதில் எதனா கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும் ஐயா, இல்லைன்னு சொல்லலை. யாராவது சொத்து கித்து அப்படி ஏன்னா சார் சொத்து பூர்வீகம், ஏன்னா 5ல் இருக்கிற ராகு எப்பவுமே திரிகோணத்தில் இருக்கிற குருவோட டச் பண்ணும். அப்போ என்ன ஆகும்னா பூர்வீகத்தில் கொஞ்சம் மனஸ்தாபம் வரும். ஆனால் குரு நமக்கு 9ல் இருக்கிறார் இல்லையா, அதனால் கண்டிப்பாக அந்த பூர்வீகம் நமக்கு சக்ஸஸ் ஆகிடும், பயம் கிடையாது. சரி, குழந்தைக்காக யாராவது தவம் இருக்கிறீங்களா, கொஞ்சம் தள்ளி போடுங்க. அந்த குழந்தைக்கு கூட நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். டெஸ்ட் டியூப்னு சொல்லுவாங்க, IVF அந்த மாதிரி டெஸ்ட் டியூப்ஸ் இருக்கும். அதில் முயற்சிக்கணும் சார், உங்களுக்கு நேச்சுரலாக பிறக்காது, ஏதாவது மருத்துவத்தின் கூறுவில் தான் பிறக்கும்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த நபர்கள் இந்த நேரம் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா ராகு வந்து குடுவை, குடுவைன்றது டெஸ்ட் டியூப் பேபின்னு பேர். அதை குரு வேற திரிகோணத்தில் இருக்கிறார். ராகும் திரிகோணத்தில், குருவும் திரிகோணத்தில் இந்த வருடம் ஒன்றாக அமர்ந்திருக்கு. அப்போ டெஸ்ட் டியூப் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல பொற்காலம் சொல்லலாம், சக்ஸஸ் ஆகும்னு சொல்லலாம். அப்போது நமக்கு தேவையான விவரம் கிடச்சிடுது. அப்போ அந்த வகையில் குழந்தை இயற்கையாக குழந்தை பெறதை விட மருத்துவத்தின் பெறக்கூடியவர்கள் இதுக்கு பயன்படுத்திக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சனி 6ல் இருக்காரா சார், வேலை வாய்ப்பு கிடைக்குங்க சார். சனி இருந்தால் மந்தோன்னு சொல்லுவாங்களே, நான் சொல்கிறேன் பாருங்கள், சனி இருந்தால் மந்தோன்னு நீங்கள் சொல்கிறீங்க, நான் எப்படி சொல்கிறேன், சனி இருந்தால் வேலை கிடைக்கும். என்ன தெரியுமா, நான் கொஞ்சம் ஒரு 30,000 ரூபாய் எதிர்பார்த்தேன் சார், கட்சியில் வேலையில் வெறும் 10,000 ரூபாய் தான் கொடுக்குறாங்க சார், கொஞ்சம் மாடு மாதிரி உழைக்க வேண்டியதாக சார். காலையில் 6 மணிக்கு உள்ளே நுழைஞ்சோம்னா நைட்டு 10 மணிக்கு தான் சார் அனுப்புகிறாங்க. அந்த வேலை அதிகமாக இருக்கும், வேலை அதிகமாக இருக்கும் சனியினால். ஏன்னா அப்போ என்ன ஆகும், நம்ம சலிச்சுக்குன்னு இன்னொருத்தர் சொல்லுவோம், சார் வேலை கிடச்சிச்சு சார், ஹாப்பியாக இருக்கேன் சார், அப்படி சொல்ல மாட்டோம். சார் என்ன வேலை சார், போகிறேன் காலைல 6 மணிக்கு போனால் நைட் 10 மணிக்கு விட்றாங்க, உடம்பு அழுடு போயிடுது சார், பார்த்துட்டு இருக்கேன் சார், நானே இன்னொரு இடம் மாறிடலாமான்னு இருக்கேன் சார், சரி வேறு வழியில் என் குடும்ப கஷ்டத்துக்கு போகிறேன் சார் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. இதெல்லாம் சனியினுடைய சிம்டம்ஸ் தான். ஏன்னா சனி வந்து வேலையை கொடுப்பார், கொடுக்காமல் இருக்க மாட்டார். கொஞ்சம் அந்த எப்படின்னா நமக்கு விரும்பிய வேலையாக இருக்காது, ஏற்றுக்கொள்கின்ற வேலையாக இருக்காது. சரி போகிறேன் சார் வேலைக்கு. அப்போ நீங்கள் கேட்கலாம், சார் தொழில்காரகனாச்சே சனி, அவர் இப்படி பண்ணுவாரா? பண்ணுவாருங்க, பண்ணாமல் இருக்க மாட்டார். அது அவரை வந்து சுவர் பார்க்கணும். பிறப்பு ஜாதகத்தில் சனிக்கு வந்து சூரியன் பார்த்தா அரசு வேலை கிடைக்குது, சனிக்கு வந்து குரு பார்வை கிடைச்சதுன்னா வேலை கிடைக்கும். சுப பார்வைன்னு பேர், அது சொந்த ஜாதகத்திலேருந்து எடுக்கிறது. சரி, இந்த இடத்துல சனி 6ஆம் இடத்துல இருப்பதனால வேலை அடிமை தொழில் சொல்லுவோம், அதுக்கு பேர், வேலை கிடைக்கிது, அது கிடைக்கும். ஆனால் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், கடன் வாங்குவதோ, கடன் வாங்கி வீடு கட்டுவதோ, இல்லைன்னா இன்னும் ஒருத்தர் சில பேர் செய்வாங்க, ஒரு 5 லட்சம் வேலைக்காக கொடுப்பாங்க, 10 லட்சம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் வேலையில் கிடைக்கும்னு ஒரு உண்மையான பதில் வராது. கொடுத்துருவீங்க, ஆனால் நம்பிக்கையான பதில் வராது. ஏன்னா அதுக்கெல்லாம் குரு வந்து உங்கள் ஜாதகத்தில் சப்போர்ட் பண்ணாதாங்க நம்ம செலவு பண்ணால் கூட வேலை கிடைக்கும். நான் சொல்கிற அர்த்தம் உங்களுக்கு புரியுதுங்களா? அதனால் முன்பணம் யாருக்கும் கொடுக்காதீங்க.
இயற்கையாக கிடைக்குது, பரவாயில்ல சார், கொஞ்சம் நான் கஷ்டப்படுறேனே சார், 2.5 வருஷம் தான் நான் கஷ்டப்பட்டு போங்க, ஒரு அனுபவம் கிடைச்ச மாதிரி உங்களுக்கு. அப்போ கண்டிப்பாக நற்பலனை தருவார், பயம் இல்லை. ஆக மொத்தம் இந்த ஆண்டு நமக்கு தேவையான 4 கிரகங்களும் பலம் பொருந்தி காணப்படுது. சனி வந்து ஏன் நான் பணம் முன்பணம் கொடுக்காதீங்கன்னு சொன்னேன்னா, சனி 6ஆம் பாவத்தில் இருந்தால் அவருடைய பார்வை நேர விரயத்தின் மீது விழும். அப்போது போன பணம் உண்டியில் போட்ட மாதிரி திரும்ப வராது. இப்போது நம்ம வீட்டில் ஒரு உண்டியில் போடுறோன்னா நம்ம எடுத்துக்கலாம், உடச்சி கூட எடுத்துக்கலாம். கோவில் உண்டியில் போட்ட போது எப்படி எடுக்க முடியும்? அந்த மாதிரி தான் இது. அதனால் முன்பணம் மட்டும் கொடுக்கக்கூடாது. சரி, இந்த அதே மாதிரி இந்த சனியினுடைய பார்வை 8வது வீட்டுக்கு விழுறதுனால கொஞ்சம் வாகனங்கள் எதனா மாற்றணும் கொள்ளணும், ஏதாவது புதுப்பிக்கணும் அப்படின்னா அதை தள்ளி போடுங்க. அதை அவசரப்பட்டு செய்யாதீங்க. ஏன்னா அது இப்போ 5 ரூபாயில் முடிய வேண்டிய விஷயம் 50 ரூபாயில் போய் முடியும். ஆக நம்ம கொஞ்சம் நிதானித்து செஞ்சிங்கன்னா அவ்வளோ ஃபைனாக இருக்கும், நல்லா இருக்கும். அதே மாதிரி மாணவர்கள் கொஞ்சம் 4ஆம் அதிபதி தான் சனி 6ல் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் அக்கறை வச்சு படிச்சிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க. கொஞ்சம் எஃபெக்ட் அதிகமாக போடணும், வேறு ஒன்றுமே இல்லை. எஃபெக்ட் நான் என்ன சொல்கிறேன் சார், 4 மணி நேரம் படிக்கிறேன், ஒரு 5 மணி நேரமாக படிச்சுக்க, நைட்டில் சீக்கிரமாக படுத்துட்டு காலையில் எழுந்து வெடிகாலம் எவ்வளோ 3 மணிக்கெல்லாம் எழுந்து படி. ஏன்னா என்னுடைய ஆராய்ச்சியில் இந்த வெடிகாலம் படித்தவங்க ரொம்ப சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. நைட்டில் படிக்கிறத விட சார் 12 மணி வரைக்கும் படித்தேன் சார்னுவாங்க, வேஸ்ட்டு. உங்கள் எண்ணம் எங்கேயோ இருக்கும், ஏன்னா டயர்ட் ஆகிடும் உங்கள் உடம்பு. 12 மணிக்கு படிக்கிறத விட 10 மணிக்கே படுத்துட்டு காலையில் 3 மணிக்கெல்லாம் எழுந்து படிச்சுப்பார், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் பெருமைக்கு சொல்ல, இந்த ஜோதிடத்துறைக்கு நான் வந்து 37 வருஷத்தில் நிறைய பயிற்சி பண்ணதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் ரொம்ப யோசனை பண்ணினே இருப்பேன். அந்த ஜாதகத்தை பற்றி அதிகமாக யோசனை பண்ணினே இருப்பேன். அப்போ எனக்கு ரொம்ப சர்வசாதாரணமாக ஒரு பாயிண்ட் எனக்கு மைண்டில் ஏறும். இதுக்கு காரணம் என்னென்னா, வெடிகாலத்தில் எனக்கு தூக்கம் வரலன்னா அப்படியே படுத்துக்கிட்டே யோசனையே இருப்பேன். இந்த ஜாதகத்தில் இப்படி போகுது அப்படி போகுது, நேற்று பார்த்தோமே இப்படி ஆச்சு அப்படி, இன்றைக்கி வரைக்கும் அப்படி தான் பயிற்சி பண்ணிட்டு இருக்கேன். ஆக அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுமாதிரி நினைவு கூறுதல் பண்ணுங்கள் மாணவர்களுக்கு. காலையில் பாடம் நடத்துனாங்க இல்லையா, அதை சும்மா படுத்துக்கிட்டு நைட்டில் நம்ம ஃபோன் பார்த்து நோன்றதை விட ஒரு நினைவு கூறுதல், ஒரு ஞாபகப்படுத்தி பாருங்கள். படித்ததெல்லாம் ஞாபகப்படுத்தி பாருங்கள். பேனா வேணாம், பென்சில் வேணாம், எதுவும் வேணாம், உங்கள் மைண்டு தான் பேனா பென்சில். அதை நினச்சி நினச்சி பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானுடைய முயற்சியால், நம்ம கொஞ்சம் முயற்சியால் வெற்றி அடைவீங்க அப்படின்றது இந்த துலாம் ராசிக்கு இந்த ஆண்டு ஒரு பொற்காலமே.